கழுத்து வலியோ இம்பேலன்ஸோ இல்லை வந்து வெர்டிகோவோ மன அழுத்தத்தினால சோகம் அண்ட் படபடப்பு, negative thinking, inferiority complex, compare பண்ணிக்கிறது, தூக்கமின்மை, அப்புறம் கம்ப்யூட்டரில் ஓவராக உட்காந்து ஒர்க் பண்ணுறது, இல்லை லேப்டாப்பை ஒரு நாளைக்கு 12-16 மணி நேரம் பார்க்கறது, செல்ஃபோனை குனிஞ்சு பார்த்துட்டே இருக்கிறது, தலைவாணி பெருசாக வச்சு படுக்கிறது, டூ வீலரில் ஒரு நாளைக்கு 100-200 கிலோமீட்டர் ஓட்டுறது, போஸ்டரை நேராகவே இல்லாமல் மெயின்டைன் பண்ணுறது, இது மாதிரி பல்வேறு காரணங்களில் வருது. அது வந்து ஒரு மூளையில இருந்து ஆரம்பித்து அப்புறம் கழுத்தில் ஸ்பைனல் கார்டோட போஸ்டர் அண்டு இதர காரணங்கள்னால அது உருவாக்கப்படுது. இதுக்கு என்னென்ன நோயோட கனெக்ட் ஆகிருக்குன்னு இப்போ நான் சொல்லிடுறேன். சர்வைக்கோஜெனிக் பெயின்னு ஒன்று இருக்குது. அது வந்து லேப்டாப்பில் ஒர்க் பண்ணுறதுனாலையோ ஐடி ப்ரொஃபஷன்னாலேயோ மூளைக்கும் வேலை கொடுத்து ஸ்பைனல் கார்டுக்கும் வேலை கொடுத்து ஒரே இடத்துல இருக்கிறதுனாலையோ இல்லை வேறு பல காரணங்களால ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், நம்மளை தாழ்வாக நினச்சிக்கிறது, இல்லை ஒரு நெகட்டிவ் திங்கிங், எதிர்மறை எண்ணம், இல்லைன்னா சோகம், படபடப்பு, ஃப்யூச்சரை நினச்சி பயப்படுறது, பாஸ்ட் நினச்சி பயப்படுறது, பயம், இல்லை கோபம், எந்நேரம் டென்ஷன், இதனால எல்லாம் வந்து வர்றது. இதுக்கு எந்த டெஸ்ட்டும் உலகத்தில் கிடையாது. எம்ஆர்ஐ எடுத்தாலும் தெரியாது, எந்த டெஸ்ட் எடுத்தாலும் தெரியாது. ஆனாலும் சர்வைக்கோஜெனிக் பெயின் மூளை வந்து ஸ்பைனல் கார்டில் கண்டக்ட் பண்ணுற ஒரு நெகட்டிவான ஒரு எதிர்மறையான ஃபோர்ஸ்னால தான் அது நடக்குது. ஸ்பைனல் கார்டுங்கிறது ஒரு சென்சிட்டிவான உறுப்பு. 400க்கும் மேற்பட்ட கெமிக்கல்ஸ் அதில் செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிடில் ஸ்பைனல் கார்டு மிதந்துட்டுருக்கும். 400க்கும் மேற்பட்ட கெமிக்கல் மூளை சொல்கிறது அப்படியே செய்யும். மூளை வந்து கோபம் வந்துருச்சுன்னா போதும், ஓங்கி டேபிளை அடிக்கணும்னு முடிவு பண்ணால் ஸ்பைனல் கார்டு தான் ஓங்கி இப்படி அடிக்கும். மூளை வந்து யாரோ வந்துட்டாங்க நம்மளை அட்டாக் பண்ண அப்படின்னு பயந்துச்சுன்னா உடனே ஸ்பைனல் கார்டு தான் அந்த இடத்த விட்டு நம்மளை ஓட வைக்கும். மூளை வந்து ஒருத்தவங்க மேலே கோபம் வந்து அடிக்க சொல்லுச்சுன்னா ஸ்பைனல் கார்டு தான் அடிக்கும். இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஸ்பைனல் கார்டில் நம்மளோட நெகட்டிவ் எல்லாம், நெகட்டிவ்னா கெட்ட எஃபெக்ட் எல்லாம் அதில் போயிட்டு நோய்களை உருவாக்குது. இதே அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தால் நோயை குறைக்குது, நோயை உருவாக்குறது இல்லை, ப்ரிவென்ஷன் பண்ணுது, நோய் வராமல் தடுக்குது. ஸோ என்னென்னா இதெல்லாம் போயிட்டு இந்த மாதிரி சிம்டம், தலை சுத்தல், வெர்டிகோ, ஒரு பக்க தலைவலி, கழுத்தில் ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரெப்பீசியஸ், ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரெப்பீசியஸில் வலி, ஸ்கேப்புலால வலி, செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலி, மூச்சு விட சிரமம், குத்துற மாதிரி இருக்கிறது, மூஞ்சில் தாடியில் எல்லாம் வலிக்கிறது, டினிட்டஸ், காதுக்குள்ளே ஊன் சவுண்டு வர்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை எல்லாருக்கும் எல்லாத்தையும் பண்ணாது. இதில் ஏதோ 3-4 சிம்டமோ ஏதோ ஒரு ஒன்று இருக்கும் உங்களுக்கு.
ஸோ இந்த மாதிரி இருந்தால் உலகத்தில் இதுக்கு பெஸ்ட்டு தீர்வு வந்து எக்ஸசைஸ் பண்ணி சரியாக வருது. அதுக்கப்புறம் திரும்பி வராமல் தடுக்க வாழ்க்கை முறையை மாற்றிக்கிறது. வாழ்க்கை முறையை அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்றிக்கணும். பழங்கள் காய்கறிகள் அதிகமாக சாப்பிடணும். நைட் ஆனால் நல்லா தூங்கணும். ஒரு நாளைக்கு 3-4 லிட்டர் தண்ணி குடிக்கணும். ஃப்ளாட்டான சர்ஃபேஸில் படுக்கணும். மல்லாந்து படுத்தா சின்ன தலைவாணி வைக்கணும், சைடில் படுத்தா பெரிய தலைவாணி வைக்கணும். இது மாதிரி சில விஷயங்களை எல்லாம் ஃபாலோ பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்போ இதுக்கு உண்டான சில எக்ஸசைஸ் சொல்லித்தர்றேன். பல எக்ஸசைஸ் இருக்குது, சில இது சொல்லித்தரேன். இது மாதிரி rotation clock wise 7, rotation anti clock wise 7, shoulder bracing exercise 7, elevation 10 count, relax 10 count, அந்த மாதிரி ஒரு 7. 1 2 3 4 5 6 7 8 9 10, 1 2 3 4 5 6 7 8 9. இந்த மாதிரி பின்னாடி தலையில் வச்சுக்கிட்டு 1 2 3 4 8 9 10, 1 2 3 4 5 6 7 8 9 10, 2 2 3 1 2 7 8 9 10, 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. மூச்சு பயிற்சி எல்லாம் இருக்குது. இந்த மாதிரிலாம் செஞ்சு தான் இதுலேருந்து நீங்கள் சரியாக முடியும். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் நல்லா வர்றதுக்கு எனக்கு கால் பண்ணி ஈஸியாக வீட்டில் இருந்தே 10 நாளைக்கு நான் டெய்லி 1 ஹவர் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து இதை க்யூர் பண்ண முடியும். இது மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.